வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது விருதுநகர் தொகுதியில் நடைபெறுமா மறுவாக்கு எண்ணிக்கை, இதை பற்றி தான் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பொதுமக்கள் என்னதான் வந்து தேர்தலுக்கு எதிர்பார்ப்பார்கள், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி யாருக்கு அப்படின்றத அந்த தேர்தலில் அந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. ஒரு தொகுதியே மறுவாக்குக்கு எதிர்பார்க்குதுன்னா அப்போ எந்த அளவிற்கு அந்த ஒரு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான அந்த ஒரு ஆதரவு கிடைச்சிருக்கும் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. அது வேறு யாரும் இல்லைங்க, நம்மளுடைய தேமுதிகவின் நட்சத்திர வேட்பாளராக திகழக்கூடிய விஜய பிரபாகரன், விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலில் அதி அதாவது அதிமுக கூட்டணியில் வந்து நம்மளுடைய தேமுதிக கூட்ட கூட்டணி வச்சிருந்துச்சு. ஆனால் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கினார். அதாவது எம்பியாக வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா பரப்புரையும் தேர்தல் பிரச்சாரமும் வந்து மேற்கொண்டிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அங்கு நான்கு முனை போல போட்டி நிலவியது. தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, திமுக காங்கிரஸ் கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி என நான்கு முனை பூட்டை கூட்டணி ஒரு பக்கம் கட்சிகள் எதிர்ப்பு மற்றும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட அங்கு தீவிரமாக களப்பணிகளை ஆற்றினார் நம்மளுடைய விஜய பிரபாகரன் அவர்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்தக்கூடிய நம்மளுடைய விருதுநகர் தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு தொகுதிகள் மேற்பட்டிருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து காலை எட்டு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும், மாலை ஆறு மணி வரைக்கும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடந்திருந்தது வாக்குப்பதிவு. இந்த ஒரு வாக்குப்பதிவில் தற்பொழுது நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய விஜய பிரபாகரன் அவர்கள் வெற்றியை பெறுவார்கள் என்று மிகவும் ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ஏன்னா தொடர்ந்து முன்னிலை வகித்துக் கொண்டிருந்தார் விஜய பிரபாகரன். அதன் பிறகு வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து சுற்றுக்கள் ஒன் ஒன்னோ இரண்டோ சுற்றுக்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னதாகவே மாணிக்கம் தாகூர், காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் வெற்றியை பெற்று விட்டார் என்று அறிவிச்சிட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் இது எப்படி மறு வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கு, உடனே அவர்தான் வெற்றி பெற்றார் என்று கூறுவது இது இதில் குளறுபடிகள் நடந்திருப்பது இப்படியே அப்பட்டமாக தெரிகிறது. இது மட்டும் இல்லாமல் தற்பொழுது நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அன்று செய்தியாளர்களை சந்திப்பில் கூறியிருந்தார், ஏன் இரண்டரை மணி நேரம் வாக்கு எண்ணிக்கை நடக்கவில்லை, ஏன் இரண்டரை மணி நேரம் அங்கு இருக்கக்கூடிய கலெக்டர் தம்முடைய போனை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார், அதற்கு தகுந்த விளக்கத்தை அவர் அளிக்கவே இல்லையே, அதெல்லாம் ஆதாரமாக எங்களிடம் இருக்கிறது, ஆகையால் நாங்கள் தேர்தல் ஆணையத்தை நாடி செல்ல போகிறோம் என்று முதலில் ஜனாதிபதியிடம் புகாரிட்டார். அவர் பெருமிதத்தில் ஆதரவு எதுவும் தெரிவிக்கின்ற நிலைமையில் டெல்லியில் சென்று நம்முடைய விஜய பிரபாகரன் அவர்கள் பெரும் விதத்தில் எங்களுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கோரிக்கையை வந்து வச்சு டெல்லி மேலிடத்தில் இருக்கக்கூடிய இந்திய தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா முறையிட்டிருந்தார். அந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இருந்தன்றனால தேர்தல் ஆணையம் ஒரு சில கருத்துக்களை சொல்லி அதனை புறக்கணிக்க பார்த்தார்கள். இல்லை இல்லை, நீங்கள் மறுவாக்கு நடைபெற வேண்டும், ஏனென்றால் தற்பொழுது நானும் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அங்கே இருக்கக்கூடிய கட்சியில இருந்து அவர்களுடைய கூட்டணியிலிருந்து இடம்பெற்றிருந்த ராதிகா சரத்குமார் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கையை நீங்கள் ஏற்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அப்படி மறுவாக்கு எண்ணிக்கை நடக்கின்ற சுச்சுவேஷன் நடந்தால் தற்பொழுது ஜூலை மாதம் வந்து நடைபெறலாம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அனைவர் மத்தியிலும் வந்து பேசும் பொருளாக நம்மளுடைய விருதுநகரில் வந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்கு. சப்போஸ் அப்படி வந்து நடைபெற்றால் கண்டிப்பாக விஜயபிரபாகரன் அவர்கள் பெரும் வகையில் வந்து வெற்றியை பெறுவார் அப்படின்றதை வந்து உறுதிப்பட வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய விருதுநகரின் தேமுதிகவின் வேட்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் என்றே நாம் கூறலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் நம் என்ன நடக்கப் போகிறது தேமுதிகவின் கட்சியின் நட்சத்திர வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு மறுவாக்கு எண்ணிக்கையின் பொழுது. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.